வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ், பாவாலி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த ராசியும் வாழ்க்கை முறையும் என்ற தலைப்பில் இதுவரை கன்னி ராசி வரை பார்த்துள்ளோம். இன்று நாம் பார்க்க போவது துலாம் ராசியும் அந்த ராசிக்காரன் வாழ்க்கை அமைப்பும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். முதலில் இந்த துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன? சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களும், அதாவது ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி யார் என்பதை தெரிந்து கொள்வோமானால் சுக்கிர பகவான் ஆவார். சுக்கிர பகவான் அசுரர்களின் தலைவராக இருக்கிறார். ஒரு சுப கிரகம். காலபுருஷனின் அங்க அமைப்பில் அடிவயிற்று பாகத்தை குறிக்கும் மூன்றாவது ராசியாகும். இது ஒரு சுப ராசியாகும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பகலில் வலுப்பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக நாம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் உடல் அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாக அழகு உடையவர்களாக இருந்தாலும் அத்துடன் செயற்கை அழகையும் சேர்த்து மிகவும் அழகாக தோற்றமளிப்பார்கள். இவர்கள் ஆடை அலங்காரங்கள் தன்னை விதவிதமாக அலங்கரித்து கொள்ளும் வகையில் அவர்கள் விரும்பும் செயல்களை செய்வார்கள். ஆடை அணிகலன்கள் அணிவதிலும் தலையை விதவிதமாக அலங்காரம் செய்து கொள்வதிலும் அலாதி பிரியம் கொண்டவர்கள். இவர்களுடைய மூக்குத்தண்டு கொஞ்சம் உயர்ந்தும் துவாரங்கள் அகன்றும் சிரித்தால் இருபுறங்களும் அழகான குழி விழும். இவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுளை பெற்றிருப்பார்கள். மூக்கு மூலியமாக அழகாக தோற்றமளிப்பார்கள். உதடுகள் அழகாக அமைந்திருக்கும். சிரித்தால் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். மற்றவர் மனதை கவரும் முகமாக இருக்கும். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் குண குண அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கலாம். இந்த துலாம் ராசி ஏற்கனவே ஒரு நீதிக்குரிய ராசியாக கருதப்படுவதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நேர்மையே குறிக்கோளாக கொண்டவர்களாக இருப்பார்கள். நீதியையும் நேர்மையும் நிலைநாட்ட இவர்கள் விரும்புவதைப் போலவே மற்றவர்களும் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரமடைவார்கள். தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதை போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். துலா ராசிக்காரர்கள் மற்றவர்களை பார்க்கும் பொழுதே இவர் எப்பேற்பட்டவர், இவருடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளும் குணம் உடையவர்களாக இருப்பார்கள்.
இவர்களது வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். எந்த நிலையிலும் சந்தோஷமான மனநிலையை கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். கொடுத்த வாக்குறுதியை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவார்கள். வாக்கு சாதுரியம் உண்டு. இவர்களும் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத காரியமாகும். வெளிவட்டாரங்களிலும் நண்பர்களிடமும் சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர்கள் போல இருப்பார்கள். எதற்கும் சளைக்காமல் பாடுபட்டவர்கள் என்பதால் தோல்விகளை கண்டு துவண்டு விட மாட்டார்கள். தோல்வியையும் வெற்றியாக மாற்றும் குணம் கொண்டவர்கள் இவர்கள். அடுத்து இந்த துளாராசிக்காரர்கள் மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இது எல்லாமே பொதுவான விதிதான். கிரக அமைப்புகளை பொறுத்து அவர்களுடைய ராசி கட்டத்தில் கிரக அமைப்பை பொறுத்து மாறக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. துலாம் ராசிக்காரர்கள் மன வாழ்க்கை திருமணத்திற்கு பின் சுபீட்சம் நிறைந்ததாக இருக்கும். அதற்கு காரணம் அவர்கள் எப்பாடுபட்டாவது சுய கௌரவத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இவருக்கு அமையும் வாழ்க்கை துணையும் நல்ல அறிவாற்றலுடன் அமைதியான குணத்துடனும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத பண்புடனும் அமையும். இவர்களுடைய தேவைகளை முன்கூட்டியே அறிந்து வரவுக்கேற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி குடும்பம் நடத்தி சிக்கனமாக நடந்து கொள்வார்கள். காலமறிந்து உணவளிப்பது எவ்வளவு மனக்குறைகள் ஏற்படினும் அனுசரித்து நடப்பது, ஒருவர் கோபப்பட்டால் ஒருவர் அமைதியாக காப்பது போன்றவற்றால் குடும்ப சூழ்நிலை சிறப்பாக அமையும். மனவேற்றுமையோ வெறுப்போ ஏற்படாமல் நடந்து கொள்வார்கள். விருப்பத்திற்கேற்றவாறு வாழ்க்கை துணையும் அமைதால் பிரச்சனைகளற்ற வாழ்க்கையாக மாறும். அடுத்து இவர்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் ஏற்ற தாழ்வு உடையதாக இருக்கும். கையில் பணம் வருவதற்கு முன்பே செலவுகள் வாயிற்கதவை தட்டும். குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால் சேமிக்க முடியாமல் போகும். என்றாலும் இவர்களின் தேவைக்கேற்ற பணவரவுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய குணமற்றவர்களாக இருப்பார்கள். யார் வந்தாலும் வருபவர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். சிறு வயது கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் பின்னர் தன்னுடைய வசதிக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் ஏற்படுத்தி கொள்ள தயங்க மாட்டார்கள். எப்பாடுபட்டாவது ஏற்படுத்தி கொள்வார்கள். நடுவயது வரை இவர்களது வாழ்க்கை போராட்டகரமாகத்தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்தால், மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதையும் அதற்கான வட்டி கட்டுவதையும் தவிர்த்தால் இவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நல்ல பரோபகார சிந்தனை உடையவர்கள் என்பதால் பொதுநல சேவைகளுக்காக நிறைய செலவுகள் செய்வார்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்களும் தெய்வீக யாத்திரைகளும் செய்யும் வாய்ப்புகள் அமையும்.
இதனால் பயண செலவுகளும் அதிகமாக இருக்கும். நிரந்தரமான வருவாய் இருக்கும். நிரந்தரமான வருவாய் இவர்களுக்கு இருக்கும் என்பதால் சம்பாதித்து சேமித்து சந்ததியினருக்கு சேமித்து வைக்க தவற மாட்டார்கள். அடுத்ததாக இவர்களுக்கு புத்திர பாக்கியம் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். அப்படி இருந்தாலும் பெண் குழந்தைகள் யோகமே இருக்கும். பிள்ளைகளால் இவர்களுக்கு மருத்துவ செலவுகளும் கடன்களும் ஏற்படும். பின்பு சரியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய தொழில் அமைப்பு எவ்வாறு இருக்கும்? துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல் அல்லது அரசு தொடர்புடைய தொழிலில் ஈடுபடும் வாய்ப்பு அதிகம். போலீஸ் துறை, இராணுவத்துறை, பத்திரிகை துறை, ஓட்டல் தொழில் போன்றவற்றில் இவர்கள் ஈடுபட்டால் வெகு சீக்கிரத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். இவர்கள் லாப நஷ்ட கணக்கு பார்த்த பின்னரே எதிலும் ஈடுபடுவார்கள். என்றாலும் கூட்டு வியாபாரத்தில் இரு ஈடுபடும்போது கூட்டாளிகளால் வீண் பிரச்சனைகள் சந்திப்பார்கள். மற்றவர்களின் கைப்பிடித்து கால் பிடித்து முன்னேறுவது இவர்களுக்கு அறவே பிடிக்காது. தன் சொந்த முயற்சியாலே முன்னேறி விடுவார்கள். தொழில் வியாபாரம் செய்வதற்காக கடன்கள் வாங்க நேரிட்டாலும் கேட்ட இடத்தில் தட்டாமல் பணம் கொடுத்து உதவுவார்கள். இவர்கள் இவர்களும் சாதனைகளை சலுகைகளை சாதன சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி கடன்களையும் அடைத்து விடுவார்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் எந்த உணவை விரும்பி சாப்பிடுவார்கள்? துலாம் ராசியில் பிறந்தவர்கள் நிறைய காய்கறிகள், கீரை வகைகள் போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். அவ்வாறு சேர்த்து கொண்டால் உடல் நிலை சீராகும். கொழுப்பு பொருட்கள், எண்ணெய் வஸ்துக்கள் போன்றவற்றை குறைப்பது நல்லது. வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரை துலாம் ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான வாழ்க்கை முறை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக விருச்சிக ராசியில் பிறந்த ஜாதகர்களின் வாழ்க்கை முறை பற்றி பார்ப்போம். வணக்கம்.